இது நான் காலில் கட்டி கொடுத்தது இது என்ன புதுசாக இருக்கு பரவாயில்ல எப்பா உயிரே போயிடுச்சிரா சாமி ஏ ஆழியா ஆழியா என்ன மாமா என்ன இது இதுவா நான் வரை எடுத்துட்டு போன டிபன் பாக்ஸ் அங்கே மறந்து வச்சிட்டு வந்தேன் இன்னைக்கு தான் நான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தேன் அதெல்லாம் நல்லா க்ளீனா கழுவி வச்சிருவனுங்க பை பை ஒரு வாரத்துக்கு முன்னாடியா கழுவி வைக்கடமா பக்கத்திலே போக முடியலையே என்ன பண்ணலாம் ஐடியா மச் பெட்டர் எங்க அக்கா ரொம்ப பாவம் அடரா அடடா சிங்கம் எடமா பிடிக்குது баણે அம்மி இதுக்கெல்லாம் அம்மிதி அம்மிதிர் ஆ ஹே நான் டிஸ்கவரி பாத்துるேன்னு தெரியும்ல இப்போ எது காட்டுறون சேனல் மட்டும்னா டிஸ்கவரில பார்த்தா போர் அடிக்கும் மம்மா சிஞ்சன் பார்க்கலாம் ஜாலியா ஹாப்பியா இருங்க அழியா கார்ட்டூன்லாம் பார்த்தா என்ன வெச்சீகே அறிவு வளராது ஃபுல்லா மங்கிப் போயிடும் டிஸ்கவரி பார்த்தா அறிவும் வளரும் நீ நல்ல மார்க் எடுக்கலாம் சயின்ஸ்ல அதனால டிஸ்கவரி பாரு அங்க பேர் உணவெறிய குறங்க மாமா டிஸ்கவரில ஒரே வਾਇலன்ஸ் மாமா சென்சார் பத சிரிச்சிக்கிட்டே இருக்கலாம் அதனால கார்ட்டூன் தான் பார்க்கணும் அழியா பெரியவங்க என்ன சொல்றங்களோ அதுபடி learn பண்ணனும் அதான் சின்ன புள்ளை கழகு நீ போயிட்டு ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா பாரு இல்ல ஹோம்ஒர்க் எதாவது வந்தா அதை செய் என்ன காலங்காத்தால எது சொல்லி தொந்தரவு பண்ணாத போ பெரியவங்களை இப்ப பார்த்தாலும் ஏத்து ஓ என்னையே டிவி பார்க்க வர மாட்டேங்கிறீங்கல்ல இருங்க உங்களுக்கு பெருசா ஏதாச்சும் பண்றேன் இந்த டைம்ல யாரா கால் பண்றது ஆ பேபி ஹாய் பேபி ஹாய் பேபி எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன் உன்ன தான் ரொம்ப மிஸ் பண்றேன் ஆமா நீ எங்க இருக்க நான் வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரலாம்னு இருக்கேன் நான் சொல்லியிருந்தேல எங்க அக்கா பொண்ணு ஆழியா அவ கூட தான் இருக்கேன் நான் வர ஹலோ பாப்பா யார் மாமா இது இதுதான் நான் கல்யாணம் பண்ணி போற பொண்ணு ஏ அவ பாக்க கியூட்டா இருக்கால அப்போ